இந்திய திருநாடு மிக பெரும் ஜனநாயக திருவிழாவான 18வது நாடாளுமன்ற தேர்தலை இந்தியா முழுமைக்கும் 543 தொகுதிகளுக்கான தேர்தல் இது. முதற்கட்டமாக 102 தொகுதிகளுக்கு, தமிழ்நாடு உள்பட 102 தொகுதிகளுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவானது ஏப்ரல் திங்கள் 19ஆம் நாள் நாளை தொடங்கவிருக்கிறது. சுதந்திர இந்தியா இதுவரை 17 நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறது. பல்வேறு பிரதமர்களையும் பல்வேறு முக்கிய அமைச்சர்களையும் இந்த நாடு பார்த்திருக்கிறது. 2024 தேர்தல் என்பது வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலாக அமையவிருக்கிறது. நம் கையில் வைக்கப்படுகின்ற கரும் நீலமை அழிவதற்கு ஓரிரு வாரங்களோ ஓரிரு நாட்கள் கூட ஆகலாம். ஆனால் நமது ஒற்றை விரலால் நாம் போடுகின்ற ஓட்டால் ஒரு கறை படிந்தவர்களை நாம் தேர்ந்தெடுத்து விட்டோம் என்று சொன்னால் 5 ஆண்டுகளுக்கு நாம் குற்ற உணர்வோடு வாழ வேண்டியிருக்கும். இந்திய ஜனநாயகத்தை காக்க, இந்திய ஒன்றியத்தின் இறையாண்மையை காக்க, இந்தியாவின் மதச்சார்பின்மையை காக்க, இந்தியாவின் மத நல்லிணக்கத்தை காக்க, இந்தியாவின் பொருளாதாரத்தை காக்க நாம் வாக்களித்தாக வேண்டும். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்தியன் அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வேண்டிய மிக கட்டாயமான பொறுப்பில் நாம் இருக்கிறோம். இந்துக்களுக்கு பகவத்கீதை எப்படியோ, இஸ்லாமியர்களுக்கு குரான் எப்படியோ, கிறிஸ்துவர்களுக்கு பைபிள் எப்படியோ, இந்தியர்களாகிய நம் அனைவருக்கும் சட்டமேதை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரால் நிறைவேற்றப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது நமது உயிர் நாடி. அத்தகைய சிறப்புமிக்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்தியன் அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாதுகாக்க, இந்தியாவின் சிறப்பம்சமான வேற்றுமையில் ஒற்றுமையை பாதுகாக்க நாம் அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் கூற மாட்டேன். I don't have the rights to tell. கட்டாயம் சிந்தித்து வாக்களியுங்கள். கட்டாயம் நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். 100% வாக்குப்பதிவு. தமிழ்நாடு 100% வாக்கு, தமிழ்நாட்டில் 100% வாக்கினை பதிவு செய்ய வேண்டும். தமிழ்நாட்டின் உரிமைகளை காத்திடவும், தமிழ்நாட்டின் நலன்களை காத்திடவும் எனது நலம் விரும்பி என் நண்பர்கள் யாவரும் கட்டாயம் நாளை வாக்குச்சாவடிக்கு சென்று உங்கள் ஒற்றை விரலால், உங்கள் ஒற்றை விரல் புரட்சி இந்திய திருநாட்டை காக்கக்கூடிய மிகப்பெரும் வாய்ப்பு உங்கள் கரங்களில் இருக்கிறது. கட்டாயம் வாக்களியுங்கள். இந்தியாவை காத்திட வாக்களியுங்கள். இந்திய ஜனநாயகத்தை காத்திட வாக்களியுங்கள். நன்றி.